வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் படி உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவானானவர் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். கலத்திரம் மற்றும் அஷ்டமம் ஆயுள் ஸ்தானம், இதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சி இருபத்தி ஐந்தின் போது உங்களுடைய கடகராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். இந்த காலகட்டத்திலே தொழில் சம்பந்தமாக, சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் சம்பந்தமாக சில செலவுகள் உண்டாகலாம். பல்வேறு பயணங்கள் மேற்கொள்ளப்பட ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அந்த பயணங்கள் சாதகமாக இருக்கும். சொந்த தொழிலில் நம்ம ஒரே இடத்துல உட்கார்ந்து தொழில் பண்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் அங்கே இங்கே வெளியில அலைந்து திரிந்து வேலை செய்யக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமைந்து வரும். பொதுவாக இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் தொலைதூர பயணங்கள் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் அமையும். அது ஒரு ஆன்மீக பயணமாக கூட இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலத்திரத்துடன் உங்கள் மனைவியுடன் இருக்கக்கூடிய அந்த உறவு சாதாரணமாக அது கொஞ்சம் சிக்கல் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஒரு சாதாரணமாக ஒரு நல்ல ஒரு உறவாக மாறக்கூடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா விட்டு பிரிந்து பயணம், ஒரு தொழில் நிமித்தமாகவோ வேறு நிமித்தமாகவோ அடிக்கடி பயணத்தினால் கொஞ்சம் தூரம் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் வரும். இருந்தாலும் கூட இரண்டு பேருமே இணைந்து ஒரு பயணத்தை திட்டமிடலாமே அப்படிங்கிற அந்த வாய்ப்புகளும் தேடி வரும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் தங்கள் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு அதிகரிக்கும். கொஞ்சம் பரஸ்பரம் ஆளுக்காளு விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அதிகரிக்கும்.
அப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு இல்லற அனுபவம் வந்து முதிர்ச்சி அடைந்ததாக, இனிமை நிறைந்ததாக, பரஸ்பரம் கருத்துக்களை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே மாறும். அப்படிங்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி தம்பதிகளுக்குள் அந்யோன்யத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம் ஆகிய மூன்று இடங்களை பார்க்கிறார். அதனாலே உங்களுடைய எதிரிகள் மூலியமாக உண்டாகும் பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எதிரிகள் தோற்று ஓடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அடிமை உத்தியோகம், சம்பள உத்தியோகம், இது மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சம்பளத்தை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதனால பதவி உயர்வுகள் கொஞ்சம் எங்கேயாவது இப்ப நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் பதவி உயர்வு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும். அதற்கான ஒரு ஸ்டெப்பெல்லாம் நீங்க எடுக்க வேண்டும். அடுத்தது, திடீரென்று பண ஆதாயங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக முதலீடு செய்த அந்த நிதி எல்லாமே அதனுடைய முதிர்வு தொகை இந்த இரண்டரை ஆண்டு காலங்களில் வரலாம். இந்த காலகட்டத்திலே பங்குச்சந்தை பங்குச்சந்தையில் ஆர்வம் இருப்பவர்கள் இந்த இரண்டரை ஆண்டு காலங்களை கொஞ்சம் யோசித்து அந்த பங்குச்சந்தையிலே ஈடுபடும் போது உங்களுடைய முதலீடுகள் பல மடங்கு அதிகமாக திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது திடீர்னு பணம் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம், சரிங்களா? அப்ப டெய்லி பணம் கிடைக்குமானா இல்லை. அப்ப திடீர்னு பணம் கிடைக்கிற அளவிற்கு அந்த முதலீடுகள் உங்களுக்கு இருக்க வேண்டும், சரிங்களா? அதே மாதிரி இத்தனை நாட்களாக கடந்த கடந்து வந்த பாதையிலே உங்களுடைய பணம் எங்காவது மாட்டிக்கிச்சு, சிக்கிக்கிச்சு, வருமா, நான் ஒரு இடத்துல பணம் கொடுத்தேங்க அது சிக்கிக்கிச்சிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி வர ஆரம்பிக்கும். இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி வரக்கூடிய ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்கள், அடுத்தடுத்த வருடங்கள்ல வரக்கூடிய இந்த ஜூலை நவம்பர் மாதங்களிலே சனி பகவான் வக்ரம் அடையும். அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆறாம் இடம் பார்வை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அது உடல்நல பிரச்சனைகளை தந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லாபத்தை சற்று குறைவாக தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான சிக்கல்கள் நாம் அடையக்கூடாது அப்படின்னம்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பின்னாடி நவம்பருக்கு பின்னாடி வக்ர நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறதுனாலே அந்த காலகட்டங்கள் எல்லாமே திரும்பவும் சாதகமான காலகட்டங்களாகவே மாறிவிடும்.
நமக்கு உடல்நல பிரச்சனைங்கிறது ஜூலை மற்றும் நவம்பர் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா பொதுவாக கடகராசிக்காரர்களுடைய தந்தையாரை சில நோய்கள், பிரச்சனைகள் தொந்தரவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகள் உங்கள் தந்தையை பற்றி கொஞ்சம் அப்படியே கவனத்துல வைங்க. அவருடைய ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைங்க. அவருடைய ஆசியை பெறுவதற்கான முயற்சியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துங்கள். தந்தையாருடன் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க, சிறப்பு. இந்த அளவிலே கடகராசிக்காரர்களுடைய கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய டாரட் ஆருடம் என்ன கூறுகிறது, எந்த வழியை காட்டுகிறது அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்க இருக்கிறோம். கடகராசிக்கான சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டாரட் ஆருடம் உங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன கூறுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாணயங்களின் பால சேவகன், அதாவது பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான யூகம் அப்படின்னு சொல்லுது. யூகம்னா யூகித்தல், யூகித்து அறிதல் அப்படிங்கிறது. இது ஒரு நல்ல செய்தி என்றதை உறுதிப்படுத்துகிறது. இந்த இரண்டரை ஆண்டுகள் நல்ல பல செய்திகளை பெறுவீர்கள். அறிவார்ந்த உழைப்பு, பொருள் பொருட்செல்வம் மிகுதி, தாராளமான ஒரு வாழ்க்கை முறை, உங்க சுத்தி இருக்கக்கூடிய உங்கள் மீது அன்பு கொண்ட நபர்கள் கிட்ட இருந்து நிறைய உதவிகள், இதெல்லாம் இந்த இந்த கார்டு வந்து சொல்லுது. பொதுவாக இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் அச்சம் என்பது தேவையில்லை. அச்சமின்றி உங்கள் கண்கள் அச்சமின்றி அனைத்து செயல்களையும் காணட்டும். நீங்க பொதுவாக உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்களுடைய தொழில் கூட்டாளியாக இருக்கட்டும், நீங்க யாரெல்லாம் பார்த்து புழங்குகிறீர்களோ அவர்களிடமெல்லாம் அன்பு பாராட்டுங்கள். இது மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொள்ளும் பொழுது இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது மிகவும் பாதுகாப்பானதாக, பாதுகாப்பானதாக மட்டுமல்ல, புதியதாக நீங்கள் நினைத்த, நீங்கள் விரும்பிய அந்த பொருளை கைவரச் செய்து விடலாம். பாரதியார் கூட சொல்லுவாங்க பாருங்க, நெறி அதாவது நினைத்த பொருள் கைவர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெருங்கின பொருள் கைவர வேண்டும். எந்த எந்த விஷயத்தை நினைச்சு ஒரு இடத்திற்கு செல்கிறோமோ அதை கை கையில வந்து நம்ம அதை பெற்றுவிட வேண்டும். அப்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை, சமுதாய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை எல்லாமே நாம் விரும்பிய பலவற்றை அடையக்கூடிய ஒரு சக்தியை இந்த அட்டை பிரதிபலிக்கிறது. இங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி செழிப்பான காடு, மலை, தண்ணீர் இருக்கக்கூடிய இடம், பூக்கள் செடிகள் இருக்கக்கூடிய பச்சை பசேலுங்கிற இடம், நமக்கு தேவையான பொருளாதாரத்தை, அதிகப்படியான பொருளாதாரம் கிடையாது, நமக்கு தேவையான பொருளாதாரம் அப்படிங்கிறத இந்த ஒற்றை நாணயம் சொல்கிறது. அப்ப எந்த எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்ல அறிவார்ந்த உழைப்பு. உழைப்பு என்பது உடல் உழைப்பு அப்படிங்கிற அளவிலே இல்லாமல் கொஞ்சம் நம்முடைய புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் அந்த தொழிலுக்குள்ளே உழைப்புக்கு உள்ளே புகுத்தி நாம் இந்த சனி பெயர்ச்சியை கடந்து செல்வோமாயின் நிச்சயமாக பெரிய வெற்றியாளராக ஆக முடியும். இதன் மூலியமாக வீடு, நிலம் வாங்க, விற்க இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல பணத்தை பெறுவார்கள். இந்த அட்டை வந்து அதையும் சொல்லுது. பொதுவாக இந்த ஒன்பதாம் இடத்துடைய அந்த தொடர்பு இதெல்லாம் வருது பாருங்க. அதனால பெரியோருடைய முடிவை ஏற்று நடத்தல் வேண்டும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சி பலன்லையும் இதே பலன்கள் சொன்னோம். நம்ம பெரியோர்கள், மூத்தவர்கள், அதாவது நம்முடைய பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை பெற அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னோம். இந்த அட்டையும் இந்த அட்டையும் அதே விஷயத்தை தான் கூறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த டாரட்டாரிடமும் சரி ஜோதிடமும் சரி வெவ்வேறானதெல்லாம் கிடையாது, இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே வரும். சரிங்களா? அப்ப இப்ப கடகம் ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை உயர்வுக்கான அட்டை பேஜ் ஆஃப் பெண்டகிள்ஸ். இதன் வழி நடந்து வாழ்க்கையில் மிக உன்னதமான உயர்நிலையை அடைய வாழ்த்துக்கள்.